Hi hello friends, welcome to Thendral vlogs. வாங்க இந்த வீடியோவில் சைவ மீன் வறுவல் செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இது வேறு ஒன்றும் இல்லைங்க, வாழைக்காய் வறுவல் தான் நான் அப்படி சொல்லியிருக்கேன். வாழைக்காய் இந்த மாதிரி கழுவிட்டு தோல் நீக்கிட்டு சைடில் தோலை லைட்டாக நீக்கினா போதுங்க. நீக்கிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து தண்ணி கொஞ்சமாக கொதிக்க வச்சு இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் போட்டு லைட்டாக வேக வச்சு எடுத்து வடிகட்டி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு வந்துங்க ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 ஸ்பூன் அரிசி மாவு, 1.5 ஸ்பூன் சில்லி சிக்கன் 65, அரை ஸ்பூன் பெப்பர், கொஞ்சமாக உப்பு எல்லாம் கலந்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. தனியாக வடிகட்டி எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம். அடுப்பில் வந்து கொஞ்சம் எண்ணெய் காய வச்சு வச்சுக்கோங்க. நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்ச சுடு தண்ணியில் போட்டு வேக வச்சோம் இல்லையா, அந்த வாழைக்காயோட அந்த மசாலாவை பெரட்டிங்க கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துருங்க. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். இல்லை நீங்கள் இந்த மாதிரி பொரிச்சு எடுக்க விருப்பம் இல்லை, ஆயில் ஃப்ரீயாக வேணும் அப்படின்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு கடப்பருப்பு தாளித்து இந்த மாதிரி இந்த மசாலாவில் தோட்டி வச்சுருக்கிற இந்த இதை போட்டு நம்ம ஒரு 1/4 மணி நேரம் வேக வச்சு எடுத்தாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பேட்ச் போட்டு எடுத்தாச்சு, அடுத்த பேட்ச் வெந்துட்டுருக்கு. நான் சொன்ன இன்னொரு மெத்தடில் வந்து தண்ணி ஆட் பண்ண தேவையில்லை, அந்த லைட்டாக ஆயில்லையே ஃப்ரை பண்ணணும். நான்ஸ்டிக் பேன்னா அந்த டைப்புக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் வந்து ஆயில்லையே ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வைஸ் அட்டகாசமாக இருக்கும். வாழைக்காய் மாதிரியே தெரியாது பார்க்குறதுக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா தென்றல் விளாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.